உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், அகில உலகங்களுக்கும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடப்ப என்ற குறிப்பை அவருடைய மத்தள வயிறு புலப்படுத்துகிறது. அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளை மிக எளிதாக பெறலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/6/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி 15வது நாள். இன்றைய விசேஷம் சிதம்பரம் நடராஜர் பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் பட்டர் பல்லக்கிலே பவனி, மிலட்டூர் விநாயக பெருமான் புறப்பாடு, மாணிக்க வாசகர் குரு பூஜை, பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, நண்பகல் 3:15 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி சதுர்த்தி மதியம் 12:58 வரை. இன்றைய நிரப்பு நட்சத்திரம் ஆயில்யம் காலை 10:23 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மகாலட்சுமி யார் வீட்டில் குடியிருப்பார்? நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்தால் போதும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். ஆலயத்திலே செல்வந்தர் ஒருவர் அம்மனுக்கு எல்லா அபிஷேகமும் செய்து தனது வீட்டிற்கு மகாலட்சுமி குடி வர வேண்டும் என்று வேண்டுவார். அவருடன் வந்த ஊர்தி ஓட்டுநரும் தனக்கு செல்வம் வர வேண்டும் என்று வேண்டுவார். மகாலட்சுமி யார் வீட்டிற்கு செல்வார்? ஏழை எளியவர்கள், பணக்காரர்கள் அனைவரும் மகாலட்சுமிக்கு துணை வர தயாராக இருக்கிறார். ஆனால் ஏன் அவள் எல்லா இல்லங்களுக்கும் வருவது இல்லை என்றால், பொதுவாக நமது எண்ணம் கடலளவு ஆசை கொண்டதாக உள்ளது. பணத்தின் மேல் மட்டும் பற்று உள்ளது. உற்றார் உறவினர் மீது பற்று இருப்பது இல்லை. நமது குழந்தைகள் மீது மட்டும் அதிக பற்று இருக்கும், மற்ற குழந்தைகள் மீது இருக்காது. நமது தேவைக்காக மட்டுமே எதையும் செய்கின்றோம். பெரும் தனவந்தர் ஒருவர் இருந்தார். அவரிடம் பல தலைமுறைகளாக சேர்த்து வைத்த பெரும் செல்வம் இருந்தது. மகாலட்சுமி அவரது கனவிலே தோன்றி, தனவந்தரே, உமது முன்னோர்கள் செய்த புண்ணியத்தால் உங்கள் வீட்டில் நான் குடிகொண்டு வறுமை என்பது அறியாமல் வயது முதிர்ந்த இந்த காலம் வரை உமக்கு வேண்டிய உதவிகளை செய்து வந்து உமது முன்னோர்கள் செய்த புண்ணியம் அனைத்தும் நாளைய தினத்துடன் தீர்ந்துவிடும். நீ புண்ணியம் எதுவும் செய்யாமல் வாழ்ந்து வருவதால் நான் உமது வீட்டை விட்டு போய்விடுவேன். அதற்கு முன்பு ஒரு வரம் மட்டும் நீ கேட்கலாம் என்று சொன்னார். உடனே தனவந்தர், தாயே, பொன்னும் பொருளும் வேண்டும் என்று கேட்டார். அத்தனையும் மகாலட்சுமி கொடுத்தார். மறுநாள் வேறு வீட்டுக்கு சென்று விட்டாள். மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறியுடன் அவள் வழங்கிய செல்வங்களும் அனைத்தும் நிலைக்காமல் போய்விட்டது. இது கதை போன்று தோன்றினாலும் பணக்காரர்களாக இருந்து ஏழைகளாக மாறிய பல குடும்பங்களில் இன்றும் நாம் காண முடிகிறது. எனவே மகாலட்சுமி நம் வீட்டில் குடியேற வேண்டும் என்றால் அதிக செலவிலே பரிகாரம் செய்ய வேண்டியது இல்லை. எந்த குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி வாழ்கின்றார்கள், எந்த குடும்பத்தில் சச்சரவுகள் இல்லையோ அந்த வீட்டில் நிச்சயமாய் மகாலட்சுமி குடியிருப்பாள். வறுமைக்கு ஏற்ற வாழ்வும் அமையும். மகாலட்சுமியின் வீட்டிலே தங்கிட நாம் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை பழக்கங்கள் போதும். அதனையே பரிகாரமாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். குருக்களை, ஆசிரியர்களை வழிபட வேண்டும். அனைவரிடம் நாகரிகமான முறையில் மரியாதையுடன் பழக வேண்டும். மற்றவர்கள் செய்கையால் நமக்கு கோபம் ஏற்பட்டால் சண்டை எதுவும் போடக்கூடாது. மனைவி மக்களை நேசிக்க வேண்டும், அதுபோல மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும். இது போன்ற வழிமுறைகளை பின்பற்றுவார்கள் என்றால் வீட்டில் எப்பொழுதும் மகாலட்சுமி குடியிருக்கிறாள், குடியேறுவார். அன்பர்களுக்கு இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒவ்வொரு பாவமாக நாம் லக்னத்தில் இருந்து பார்த்து கொண்டே வரும். முதலாவது லக்ன பாவம், இரண்டாவது இரண்டாம் பாவம், மூன்றாவது மூன்றாம் பாவம், இப்படியே 4, 5, 6, 7, 8, 9, 10 என்ற பாவங்களின் பலாபலன்களை விரிவாகும் கடந்த சில தினங்களாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட பாவம் 11வது பாவம். 11வது பாவம் என்றால் லாபஸ்தானத்தை குறிக்கின்ற பாவம், மூத்த சகோதரத்தையும் குறிக்கின்ற ஸ்தானம், இளைய மனைவியையும் குறிக்கின்ற ஸ்தானம், நமக்கு லாபத்தை கொடுக்கின்ற ஸ்தானம். 11வது அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஜாதகர் லாபம் அடைவார். சுபகிரகம் 11வது இடத்தை பார்க்க லாபம் உண்டாகும். 11வது அதிபர் 9இல் இருக்க ஜாதகர் பெரும் செல்வத்தை பெறுவார். 11ஆம் அதிபர் 2இல் நிற்க செல்வந்தராய் இருப்பார். இரண்டாம் அதிபர் 11இல் நிற்க செல்வந்தராய் இருப்பார். இரண்டாம் அதிபர் 9இலே இருக்க செல்வந்தராய் இருப்பார். 10ஆம் அதிபர் 11இலே நிற்க செய்யும் தொழிலில் பெரும் செல்வந்தர். 11ஆம் அதிபர் லக்னத்திலே நட்பாக இருக்க பெரும் செல்வந்தராய் இருப்பார். 11ஆம் அதிபரை குரு பார்க்க லாபம் உண்டு. லக்னாதிபதி 11ஆம் அதிபதி இருவரும் நட்பு கிரகங்களாக இருக்க மூத்த சகோதரர்களால் லாபம் அடைவீர்கள். 11ஆம் அதிபர் லக்னத்தில் நட்பாக இருக்க அண்ணனின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் அதிபர் இரண்டிலே நிற்க அண்ணனால் பணம் வரும். 10ஆம் அதிபர் 11ஆம் அதிபர் கூடி இரண்டிலே நிற்க மூத்த சகோதரர் பண உதவி மட்டுமின்றி எல்லா உதவிகளும் கிடைக்கும். 10ஆம் அதிபரும் 11ஆம் அதிபரும் கூடி ஒன்றில் நிற்க அண்ணனுடன் தொழில் நடத்தி அதன் மூலம் லாபம் உண்டாகும். 11ஆம் அதிபர் 12இலே நிற்க மூத்த சகோதரர் எந்த பயனும் இல்லை, பணம் விரயமா. 11ஆம் அதிபர் ஒன்றிலே நிற்க மூத்த சகோதரர் லாபம் உண்டாகும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கடகத்தில் புதன் பெயர்ச்சி. 3 ராசிகளுக்கு செல்வம் பெருகும் டபுள் அதிர்ஷ்டம். கிரகங்களின் அதிபதியான புதன் தற்பொழுது கடக ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த பெயர்ச்சி கடந்த ஜூன் மாதம் 22ஆம் தேதி அன்று நடந்தது. கடக ராசியின் பெயர்ச்சி அடைந்த உடனே அந்த புதனின் மூலமாக யாராருக்கெல்லாம் என்னென்ன பலன் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பெயர்ச்சி சில ராசிகாரர்களுக்கு நேர்மறையான விளைவை தரும். புதனின் இந்த பெயர்ச்சி அனைத்து வகையில் மிகவும் மங்களகரமானதாய் இருக்கும். ஆனால் 3 ராசிகளுக்கு மட்டும் அதீத நற்பலனை தரும். அது எந்தெந்த ராசி என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham.
சமீபத்தில் புதன் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து உள்ளார். இது மேஷ ராசிக்காரர்களுக்கு 4வது வீட்டிலே நேரடி விளைவை ஏற்படுத்தும். இந்த பெயர்ச்சியின் பலனால் மேஷ ராசிக்காரர்கள் தங்களது வாழ்க்கையில் உயர்ந்த பதவிகளை பெறுவார். வீட்டிலே பதற்றம் இருந்தால் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். தாயாரின் உடல்நலத்திலே முன்னேற்றத்தை தரும். இதனால் மன அமைதி உண்டாகும். நீண்ட கால முதலீட்டிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதனின் பெயர்ச்சி நல்ல பலனை தரும். புதன் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு 2வது வீட்டிலே தாக்கத்தை ஏற்படும். வரும் நாட்களிலே இளைஞர்கள் இயல்பு மேம்படும். குடும்ப உறுப்பினர்களாக அவர்களிடம் உறவு இனிமையாக இருக்கும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது தவிர மோசமாய் இருந்த உடல் நலத்திலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நிதி நெருக்கடி எதிர்கொள்பவர் பழைய முதலீடிலிருந்து நன்மைகளை பெறத் தொடங்குவார். அடுத்தது kanni. கடந்த நாட்களிலே நடந்த புதன் பெயர்ச்சி kanni ராசிக்காரர்களுக்கு 11வது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். kanni ராசிக்காரர்கள் வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். சமூக வட்டம் அதிகரிக்கும். தம்பதிகள் தங்கள் உறவிலே சிறிது முன்னேற்றத்தை காண்பார்கள். பல பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்படும். இது தவிர சொத்துக்கள் வாங்குகின்ற வாய்ப்பும் உள்ளது. கொடுக்கப்பட்ட தகவல்கள் அனைத்தும் பொது பலனே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவில் வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதே பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் தினப்பலன் ராசி பலனும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இப்பொழுது நாம் கடைசியாக பார்க்கக்கூடிய ஒரு பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளும் தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகமாக உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளும் தாண்டி லாபம் வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் செலவுகளில் உண்டாகும். வாகனத்திலே கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினர்களிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையின் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினரிடம் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமையை கடைபிடிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்தாரோடு உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்கள் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பணவருடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்தினருடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். உங்களால் பயனடைந்தவர் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். சாதிக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடன் பிறந்த ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ள உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதிர்ஷ்டமான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் முன்னேறுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதிர்ஷ்டகரமான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள்.
மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் ரசனையை புரிந்து கொள்வது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும், புதுமை படைக்கின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தினம் தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொதுபலன். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் விஷயத்தில் வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பமடைவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் விஷயத்தில் வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும். கவனம் தேவை. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியம் கூடுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த அரசால் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் நெருக்கமாக தைரியம் கூடுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.